அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் அஹ், தோழர் ஆறுமுக நயினார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அஹ், சமீபத்துல ஒரு முதல்வருக்கு அஹ், தொழிற்சங்கங்கள், போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு எழுதின ஒரு கடிதம் ஒன்று படிக்க முடிந்தது. பன்னிரெண்டாம் தேதி அந்த கடிதம் என்பது முதல்வருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுல சில கோரிக்கைகள் முன் வச்சு இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்க முடிந்தது. போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்பான பிரச்சனைகள் என்பது நீண்ட காலமாக இருக்குது அப்படிங்கிறத செய்திகளை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கோம். முதல்ல இந்த கடிதத்தினுடைய தேவை என்ன? நீங்க வலியுறுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன தோழர்?
கிட்டத்தட்ட நாங்க எல்லா கோரிக்கைகளையும் வலியுறுத்தி தான் அந்த கடிதம் அனுப்பி இருக்கிறோம். கோரிக்கைகள்ல முதல் முக்கியமான கோரிக்கையே, பொதுவாக நம்முடைய போக்குவரத்து கழகங்கிறது ஒரு சேவைத்துறை நிறுவனம். India வில் எந்த அளவுக்கு சிறந்த போக்குவரத்து சேவை என்பது வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட நம்முடைய மாநிலத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் போக்குவரத்து கழகங்கள் பேருந்து சேவை கொடுக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு அரசாணை வெளியிட்டாங்க.
ம்.
அந்த அரசாணையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், Tamilnadu டினுடைய மொத்த கிராமங்கள் பதினேழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு, அதில் பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமங்களுக்கு பேருந்து சேவை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆக பேருந்து சேவை இல்லாத வழித்தடங்களே இல்லை என்ற அளவில் மிகச்சிறந்த போக்குவரத்து சேவை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டாவது, Tamilnadu டில் தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இரவும் பகலும் பேருந்து சேவை என்பது இருக்குது.
ம்.
பல மாநிலங்கள்ல நைட் சர்வீஸ் என்பதே வந்து கிடையாது.
ம்.
இது வந்து Tamilnadu டில் இவ்வளவு போக்குவரத்து சேவை இருப்பதனால பொதுவாக Tamilnadu டினுடைய கல்வி, பொருளாதாரம், சமூக வளர்ச்சி எல்லாத்துக்குமே போக்குவரத்து கழகங்கள் ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்குது.
ம். ம்.
எனவே இந்த போக்குவரத்து கழகங்கள் இதை மேம்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இப்போ மேம்படுத்த வேண்டும் என்று வரும் பொழுது India விலேயே நம்ம தான் வந்து குறைவான கட்டணம், எல்லா மாநிலங்களை விட ஒரு கிலோமீட்டருக்கு பயணிகளிடம் வசூலிக்கக்கூடிய கட்டணம் என்பது Tamilnadu டில் தான் மிகவும் குறைவு.
ம்.
இப்படி குறைவான கட்டணம் வாங்குவதனால அதிகப்படியான மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க.
ம்.
இப்போ சமீபத்துல வந்து மகளிருக்கு இலவச பயணம் அறிவிக்கப்பட்டது.
ம்.
மகளிருக்கு இலவச பயணம் அறிவிக்கப்பட்ட பிறகு பெண்கள் அதிக அளவுல வந்து பேருந்து பயணத்தில் இப்போ வந்து உபயோகப்படுத்துறாங்க.
ம்.
இது மாதிரி உலகத்தில் பதினெட்டு நாடுகள்ல இலவச பயணங்கள் அனுமதிக்கப்பட்டது. வெறும் Tamilnadu டில் மட்டுமில்ல, உலகத்தில் பதினெட்டு நாடுகள்ல, அந்த பதினெட்டு நாடுகள்ல இலவச பயணம் அனுமதிக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம், ஒரு மனிதனுடைய வருமானத்தில் போக்குவரத்துக்கு பெரும்பகுதி செலவு செய்யக்கூடாது.
ம்.
உணவு, உடை, இருப்பிடம் மாதிரி போக்குவரத்து சேவை செலவு என்பது ஆனால் அவருடைய வருமானத்தில் ஒரு பகுதி போக்குவரத்து செலவுக்கே போயிடும்.
ம்.
அதுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வசதி தான் இந்த இலவச பயணங்கள் எல்லாமே.
ம்.
அதுதான் நம்ம Tamilnadu டில் வந்து மாணவர்களுடைய கல்விக்கான பயணத்தை கொடுத்தோம். இதனால Tamilnadu ல குக்கிராமத்தை சேர்ந்த மாணவர்கள் கூட படிக்க முடிஞ்சிச்சு. இந்த வசதி Tamilnadu ல இருக்கிறதுனால Tamilnadu ல இது போக்குவரத்து கழகங்களால் சாத்தியம், மிகச்சிறந்த போக்குவரத்து கழகங்களாக இருக்குது.
ம்.
ஆனா வந்து என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒரு கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டர் இயக்குவதற்கு போக்குவரத்து கழகங்களுக்கு ஒரு அறுபத்தைந்து ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் செலவாகும். அது ஊழியர்களுடைய ஊழியர்களுடைய சம்பளம், எரிபொருள் எல்லா செலவும் சேர்த்து.
ஓகே.
ஆனா எவ்வளவு சிறந்த முறையில பயணிகள் ஏறினாலும் ஒரு கிலோமீட்டருக்கு முப்பது ரூபாய் தான் வருமானம். இப்ப சமீபத்துல வந்து ஆஹ் பேருந்துகளை தனியாரிடமிருந்து வாடகைக்கு எடுத்து அரசாங்கம் ஓட்டுச்சு.
ஓகே.
அது தப்புன்னு நாங்க சொல்லிட்டோம். இப்பவும் தப்பு.
தீபாவளி அப்ப. ம்.
தனியாருக்கு வாடகைக்கு எடுத்து ஓட்டும் பொழுது ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பத்தோரு ரூபா கொடுத்தாங்க. ஆனா வருமானம் முப்பது ரூபா தான் வந்துச்சு. இருபத்தோரு ரூபாய போக்குவரத்து கழகங்கள் கையில் இருந்து போட்டு கொடுக்குது.
ம்.
இப்போ இப்படி வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முப்பது ரூபாய் வருமானம் வருது, ஒரு கிலோமீட்டருக்கு அறுபது ரூபாய் செலவாகுது என்ற பொழுது இந்த வரவு செலவு இது ரெண்டுக்கும் உரிய வித்தியாச தொகையை அரசாங்கம் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இது சேவைத்துறை என்ற அடிப்படையில என்று நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு யூனிட் மின்சாரம் வந்து தனியார்ட்ட இருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறாங்க, மக்களுக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அந்த மீதி காசை மின்சார வாரியத்துக்கு அரசாங்கம் கொடுக்குது. அது மாதிரி சிவில் சப்ளை
ஓ! போக்குவரத்து துறைக்கு அந்த மாரி குடுக்கணும்ங்கிறீங்க. ஆ ஓகே.
போக்குவரத்தை பொறுத்தவரையிலையும் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு. இப்படி கொடுக்காத காரணங்களால போக்குவரத்து கழகங்கள் பெருமளவு கடன் வாங்கியிருக்கு.
ஆ.
ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் நூறு ரூபாய் வசூல் பண்ணோம்னா பதிமூணு ரூபாய் பதினாலு ரூபாய் வாங்கின கடனுக்கு வட்டியே கட்டுறோம்.
ஓகே.
மறுபுறத்துல தொழிலாளிகளுடைய சேமிப்பு பணமான பிஎஃப், கிராஜுவிட்டி இதையெல்லாம் போக்குவரத்து கழகங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. எங்க பணம் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு விட்டது.
ம்.
அதனால இந்த போக்குவரத்து கழகங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் கொடுக்கணும்.
ம்.
தனியாற்ற இந்த மாதிரி வாடகைக்கு எடுத்து ஓட்டுறது தனியாருக்கு கொடுக்கும் பொழுது ஏன் போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்கக்கூடாது?
ம்.
வாடகைக்கு ஏற்றி கொடுக்கக்கூடிய அந்த நடைமுறையை கைவிடணும் என்ற அடிப்படையில் நாங்கள் பிரதான கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். போக்குவரத்து கழகங்கள் சேவைத்துறையாக செயல்படணும் அப்படிங்கிறது. இப்போ இதை ஒட்டி தான் மற்ற கோரிக்கை, எங்களுடைய பணம் பதினஞ்சாயிரம் கோடி எடுத்து செலவு செய்யறதுனால கடந்த பத்தொன்பது மாதங்களாக ரிட்டையர்டான தொழிலாளிகளுக்கு பணப்பலன் கொடுக்கல.
ம்.
ஒவ்வொரு தொழிலாளிக்கும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போக்குவரத்து கழகங்கள் கொடுக்க வேண்டியிருக்குது.
ம்.
அதனால இந்த பணம் ரிட்டையர்டான தொழிலாளி பணி ஓய்வின் போது கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து தன்னுடைய வாழ்க்கைய ஸ்டடி பண்றதுக்கு அதுதான் பயன்படும். இவ பத்தொன்பது மாசமா ரிட்டையர்மெண்ட் பணம் கொடுக்கல, அந்த பணத்தை கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
அதே போல ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியத்திலும் கிட்டத்தட்ட அகவிலைப்படி உயர்வு என்பது நூத்தி எட்டு மாதங்களாக கொடுக்கப்படவில்லை. எங்களுடைய ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிச்சு ஒன்றரை ஆண்டுகள் ஆச்சு, அது பேசி முடிக்கணும்.
ம்.
அது மாதிரி இப்ப போக்குவரத்து கழகங்கள்ல இருபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இங்க வேலை பார்த்த தொழிலாளியுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர்.
ம்.
இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர் தான். ஒரு இருபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலேயே காலகட்டத்திலேயே இங்கு வந்து ஓடி ஓடிக்கொண்டிருந்த பேருந்துகளுடைய எண்ணிக்கை வந்து இருபத்தி மூணாயிரம். இப்ப பேருந்து எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்க.
ஓகே. ஆஹா.
வாரிசு வேலை வழங்கப்படவில்லை. இந்த கோரிக்கைகளைத்தான் நாங்கள் முதலமைச்சருக்கு கொடுத்தோம்.
ஓகே. அ உங்களுடைய கோரிக்கைகளே தெளிவா
இந்த கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
ஆ, ஆ நீங்க சொல்லும்போது இன்னொரு கவனிக்க வேண்டியது, தீபாவளி மாரியான பண்டிகை சமயங்கள்ல தனியார் பேருந்துகள வாடகைக்கு எடுத்து இயக்குறது அப்படிங்கிறது. பொதுவா வந்து இப்ப இருக்கக்கூடிய மனோபாவம், பொது மனோபாவமாவே என்ன அப்படின்னா, அ அர பிரைவேட்டோட ஒரு பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஷிப் செஞ்சு வந்து மக்களுக்கு இந்த சேவைகள் குடுக்கிறது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உருவாகியிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப தனியார் துறையோடு அ இணைந்து செயல்படுவதில என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கால ஓட்டத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் தேவை அப்படின்னு பேசுறாங்கல்ல.
இல்ல இல்ல அது வந்து இப்ப Tamilnadu ல ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆச்சு போக்குவரத்து கழகங்கள் அறிவிக்கப்பட்டு. இங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒன்னே முக்கால் கோடி பேர் வந்து பேருந்தை பயன்படுத்துறாங்க Tamilnadu ல.
ம்.
நீங்க வந்து இப்போ India வுல பல மாநிலங்கள்ல போக்குவரத்து வசதி இல்லை. ஏன் இந்த தனியார்லாம் அங்க போய் வண்டி ஓட்ட வேண்டியதானே?
ம்.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல வண்டியே கிடையாது, பீகார்ல வண்டி கிடையாது, இன்னும் பல மாநிலங்கள்ல வண்டியே கிடையாது. போக்குவரத்துக்குன்னு கிராமத்துக்கு போறதுக்கு வண்டியே கிடையாது. ஏன் தனியார் அங்க போக மாட்டேங்கிறாங்க? ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு லாபகரமான தொழில் அல்ல. ஒரு தொழில் வந்து தனியார் துவக்கலாம், லாபகரமான தொழிலாக இந்த தொழிலை நடத்த முடியாது.
ம். ம்.
லாபகரமான தொழிலாக இந்த தொழிலை நடத்த வேண்டும் என்றால் அது அந்த கட்டணத்தை கொடுத்து மக்களால போக முடியாது. இப்ப ஏன் எல்லாம் ஆம்னி பஸ்ஸுக்கு போகாம அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வர்றாங்க?
ம்.
ஆம்னி பஸ்ஸுக்கு போற சிலர் போறாங்க. ஆனால் அரசு போக்குவரத்து கழகங்களுடைய கட்டணமும் ஆம்னி பேருந்துகளுடைய கட்டணமும் தனியார் உள்ள நுழைந்தால் அது வந்து பல மடங்கு கட்டணம் தான். இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பத்தோரு ரூபாய்க்கு தனியாருக்கு கொடுத்தாங்க. வர வருவா வருவாய் என்பது முப்பது ரூபாய் தான்.
ம். ம்.
அரசாங்கம் தனியாருக்கு இருபது ரூபாயை கொடுக்குது. நீங்க தனியாருக்கு இருபது ரூபாய கொடுக்காம நீங்களே வசூல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டா இப்ப இருக்கக்கூடிய கட்டணம் இரண்டு மடங்காக உயரும்ங்கிறது தான் இப்போ அது அவங்க ப்ரூவா ரெக்கார்டிக்கலாவே ப்ரூவ் பண்றாங்க.
ம்.
அதான் எங்களுக்கு ஓட்டிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பத்தோரு ரூபா கொடுத்தா என்ன அர்த்தம்?
ஓகே.
கட்டணம் ரெண்டு மடங்காக உயரும். ரெண்டு மடங்காக உயர்ந்தா அது அதான்.
ம்.
இரண்டாவது, இது ஒரு சேவைத்துறை, அரசாங்கம் தான் இந்த சேவை பண்ண முடியும்.
ம்.
இப்போ ட்ரெயின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெயின்ல வந்து நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்னா நீங்க எல்லா டிக்கெட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்க கொடுக்குற கட்டணம் ஐம்பத்தோ ஐம்பத்தாறு சதம் தான், மீதி அரசாங்கம் கொடுக்குதுன்னு போட்டிருக்கும் ட்ரெயின் டிக்கெட்லயே கூட.
ம்.
அதனால சில இதை வந்து அரசாங்கம் தான் நடத்தணும்.
ம்.
மக்களுக்கு குடி தண்ணீர் கொடுக்கறது, அதே போல மின்சாரம் கொடுக்கறது, அதே போல வந்து எல்லாம் தான் தனியார் நடத்துறாங்க. ஜவுளி கடை தனியார் நடத்துறான், எல்லா தொழிற்சாலையும் தனியார் நடத்துறான். மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறைகளை அரசாங்கம் வைத்திருக்க வேண்டும்.
ம்.
சேவையையும் தனியாரிடம் கொடுத்தால் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடிப்படை தேவைகளுக்கே கஷ்டப்படும்.
ம்.
அதனால அது தவறு.
இன்னொன்னு பணியிடங்கள் பணியிடங்கள் நிரப்புவது தொடர்பாக கோரிக்கையில் அதிலயும் ஒண்ணா இருக்குது. சமீபத்தில கூட பணியிடங்கள் ஓட்டுநர், நடத்துனர் ப- பணியிடங்கள் நிரப்புவது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியே வந்துச்சு. அ வாரிசு பணியிடங்கள் நினைப்பு நிரப்புவது தொடர்பாகவும் இதற்கு முன்பும் ஒரு எட்நூறு பேர் வரைக்கும் நிரப்பியிருக்கோம் நாங்க அப்படின்னு அ அமைச்சர் சிவசங்கர் அவர் ஒரு சமீப போன முறை வந்த போராட்டத்தினப்போ அவர் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தாரு. அதுல பார்க்கும்போது அந்த பேட்டியிலையும் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப இதெல்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கு. ஒரே நாள்ல இது செய்ய முடியாது அப்படிங்கும்போது படிப்படியா செய்யறாங்கன்னு எடுத்துக்க கூடாதா?
இல்ல, இந்த அரசாணையில் அவங்களே அரசாணையில என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்து மொத்த காலி பணியிடங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, அதுல இருபத்தைந்து சதவீதத்தை மட்டும் பூர்த்தி செய்யறோம் அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா ஆக்சுவலான காலி பணியிடங்கள் இருபத்தி ஐயாயிரம். நான் அந்த கணக்குக்குள்ள போகல.
ஓகே.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு போட்டு அதுல இருபத்தஞ்சு பர்சன்ட்னு போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு பஸ்ஸுன்னா ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் கட்டாயம் தேவை. அந்த டிரைவர் ஒரு நாள் ஓட்டி முடிச்ச உடனே அவர் இறங்கிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒரு டிரைவர் ஏறணும்.
ம்.
ஒரே டிரைவர் ஓட்ட முடியாது. இப்போ ஒரு அலுவலக பணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எழுத்து வேலை எழுத்து வேலை இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னா ஓரமா தூக்கி வச்சுட்டு நாளைக்கு வந்து சேர்த்து எழுதலாம்.
ம். ம்.
இல்லை ஒருத்தர் கஷ்டப்படுத்து கூட ஒரு ஆள் வேலையை ரெண்டு ஆள் கூட வந்து உட்கார்ந்து பார்க்கலாம்.
ம்.
ஆனா பஸ்ஸா ஒரு பஸ்ல ஒரு டிரைவர் தான் ஓட்ட முடியும், ஒரு பஸ்ல ஒரு கண்டக்டர் தான் வந்து ஓட்ட முடியும். அப்போ இந்த ஆட்களே இல்லாவிட்டால் யாரை வைத்து இந்த பேருந்துகளை இயக்க முடியும்?
ம். ம்.
யாரை வச்சு இயக்குவாங்க? நீங்க எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இதை பா பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னா இந்த எழுபத்தஞ்சு பெர்சன்ட் பஸ்ஸை யாரு ஓட்டுறது?
ம்.
அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும்ல. நீங்க மற்ற துறை மாதிரி இந்த துறை கிடையாது.
ம்.
நீங்க ஒரு பஸ்ஸுனா ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் கட்டாயம் வேணும்ல.
ம்.
அதுல நான் எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு பெர்சன்ட் தான் பூர்த்தி பண்ணுவோம், கால்வாசியில தான் பூர்த்தி பண்ணுவோம் அப்படின்னா மீதி பேருந்துகளை இயக்குவது யார்? மீதி பேருந்துகளை இப்ப ஏற்கனவே அப்படி செய்துதான் வந்து தினமும் வந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகள் ஓடாம நிக்குது. இப்போ அது மக்களுடைய பயண வசதியை பாதிக்கும் இல்லையா? அரசாங்கத்தினுடைய நடவடிக்கையினால இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுகள்ல ஒரு நாளைக்கு எங்க பேருந்துல ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர் டிராவல் பண்ணாங்க.
ம். ம்.
ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர் ஒரு நாளைக்கு. இப்போ ஒன்னே முக்கால் லட்சம் பேர் தான், ஒன்னே முக்கால் கோடி பேர் தான் பயணம் பண்றாங்க.
ஓகே. ம்.
இது வந்து என்னன்னா, நீ வேற டிரான்ஸ்போர்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போ, டூ வீலரை ஓட்டு, நீ கார்ல போ, இல்லாட்டி தனியார்ல போ, வாகன எண்ணிக்கை இதனால அதிகமாகுது. இப்போ வாகன எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும்னா பொது போக்குவரத்து இருக்கணும்.
ம்.
வாகன எண்ணிக்கை அதிகமாகும் போது பெட்ரோல் டீசல் செலவு அதிகமாகும், சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படும், அந்நிய செலவாணி செலவாகும், வண்டி டிராபிக் வந்து ரொம்ப அதிகமாகும்.
ம்.
இப்ப சென்னை நகரத்துல ஒரு சிக்னல்ல ஒரு நிமிஷத்துல எல்லா சிக்னல்லையும் ஒரு நிமிஷம் வண்டி வந்தா நின்னா இருபத்தி ஐயாயிரம் லிட்டர் எரிபொருள் செலவாகுது. இப்போ வாகன பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும்னாலே பொது போக்குவரத்து வசதி அதிகமாகும்.
ம்.
அதனால இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நிரப்புறோம்ங்கிறதெல்லாம் சரியில்லை.
அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ அரசு ஊழியர்கள் வந்து திமுகவிற்கு எதிரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த பிரச்சனையில இப்போ நடப்பு கவர்மெண்ட் இதை சரி செய்யணும்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. அதிமுக ஆட்சிக்கும் ஏதாவது ரோல் இருக்கா? அவர் இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்துறதுல இருக்கக்கூடிய நியாயத்தை நான் எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த புதிய பென்ஷன் திட்டமே கொண்டு வரப்பட்டது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற எலெக்ஷன்லையும் அதிமுக வைத்த கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு. ஜெயலலிதா அம்மாவே அந்த கோரிக்கையை தான் வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ம்.
அதே கோரிக்கையை இவரும் வச்சிருக்காரு. அதாவது ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒன்று, எதிர்கட்சியாக இருந்தால் ஒன்று என்றுதான் திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி செய்யறாங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அரசு போக்குவரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட அரசாணைகளை தான் திமுக அரசாங்கம் அமல்படுத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒண்ணு இவங்க அரசாணை போடுவாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே அமல்படுத்துவாங்க. ஆணை போடுவது இந்த ஆட்சியாக இருக்கும், அமல்படுத்துவது அந்த ஆட்சியா இருக்கும். ஏற்கனவே திமுக போட்ட ஆணைய அதிமுக போட்ட ஆணையை திமுக அமல்படுத்துச்சு. அப்புறம் திமுக போட்ட ஆணையை அதிமுக அமல்படுத்தும். இவர்களை பொறுத்தளவில் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் ஆளுங்கட்சியாக ஒன்று இருப்பதும் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலையை எடுப்பதும் தான் திமுக அதிமுகவுடைய வாடிக்கையாக இருக்கிறது.
ம்.
அதனால எடப்பாடியை பற்றி சொல்வதற்கு அவருக்கு தார்மீக ரீதியான எந்த உரிமையும் கிடையாது. அவர்கள் ஆட்சி காலத்திலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரல.
ம்.
அவர்கள் ஆட்சி காலத்திலேயே வந்து அந்த அவுட் சோர்சிங் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அதை திமுகவும் தொடருது.
ஓகே.
அதிமுக ஆட்சி மோசம், நான் கரெக்டுன்னு திமுக சொல்றதுக்கும் தார்மீக ரீதியான உரிமை இல்லை.
ம். ம். இன்னொன்னு, பொதுவா இந்த மாதிரியான போராட்டங்களை அறிவிக்கும் போது மக்கள் பார்வையில என்ன இருக்கும் அப்படின்னா, இவங்க ஊதியத்திற்காக போராடுறாங்க அப்படின்னு ஒரு பார்வை என்பது இருக்கும். மக்கள் கிட்ட உங்களுடைய அ உங்களுக்கான ஆதரவு எந்த அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதுவரை நாங்கள் எல்லா போராட்டங்களும் நடத்திய பொழுதும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முன்பு மிகப்பெரிய தயாரிப்பு செய்வோம். அந்த தயாரிப்பில் மிக முக்கியமான தயாரிப்பு மக்களை சந்தித்து துண்டு பிரசுரம் விநியோகம் பண்ணுவது என்பதுதான். இப்ப இந்த பிரச்சனையிலே கூட கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு தமிழகம் முழுவதும் நாங்கள் பத்து லட்சம் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் பண்ணோம். எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கோம்.
ம்.
இப்ப நீங்க ஆரம்பிக்கும் பொழுதே உங்க பிரச்சனை தீராம இருக்குதுன்னு ஆரம்பிச்சீங்க இல்லையா? கிட்டத்தட்ட எங்க பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளி பிரச்சனை, எங்க பணத்தை எடுத்து அரசாங்கம் செலவு செய்யற பிரச்சனை, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பணம் கொடுக்காத பிரச்சனை ஏழு கோடி Tamil மக்களுக்கும் தெரியும்.
மிக்க நன்றி தோழர். ஏன்னா பல விஷயங்கள் தெளிவான ஒரு விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய விளக்கங்களுக்கும் மிக்க நன்றி தோழர்.
ஆமா.